பிக் பாஸ்ல ஃப்ரீ ஸ்டார்ஸ் நடந்துச்சு. அதுல எல்லாருடைய ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. ரவீனாவோட ஆன்ட்டியும் வந்திருந்தாங்க. பிக் பாஸ் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி ரவீனாவோட ஆன்ட்டி வினுசாவை பார்த்துட்டு வந்ததா ரவீனா கிட்ட சொல்லியிருந்தாங்க. ரவீனாவோட ஆன்ட்டி உங்ககிட்ட ஒரு சீக்கிரட்டான வேர்டு சொல்லணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சீக்கிரட்டான வேர்டு என்னன்னா ரெட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு Raveena Code ரெட்டான்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் Raveena கோட் ரெட்னா என்ன மீனிங் எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு நடிக்கவும் செஞ்சாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த பிக் பாஸ் நீங்க கோடு யூஸ் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்க விதிமீறல் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வெளியே அனுப்ப சொன்னாங்க. அதுக்கு Raveena பிக் பாஸ் கிட்ட சாரி கேட்டு ரொம்பவே கெஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு பிக் பாஸும் இனிமே இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வார்னிங் மட்டும் கொடுத்து திரும்பவும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே இருக்க சொன்னாங்க. உண்மையிலேயே ரவீனாவுக்கு ரெட்டுங்கிற கோடு என்னங்கிறது தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் Code Red அப்படிங்கறத கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே ரவீனாவும் வினுசாவும் இதை பத்தி டிஸ்கஸும் பண்ணியிருந்திருக்கிறாங்க. இந்த Code Red அப்படின்னா என்ன மீனிங்னா, பிக் பாஸ் டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பண பெட்டியை கொண்டு வைப்பாங்க. அந்த பாக்ஸ்ல பணமும் இருக்கும். அந்த பணப்பெட்டி ரெட் கலர்ல தான் இருக்கும். வெளியில இருக்கிற Vinisha Bigg Boss title winner ஆகிறதுக்கு ரவீனாக்கு வாய்ப்பு கிடையாது அப்படிங்கறதுனாலதான் இந்த ரெட் கோட் அப்படிங்கிறதே இவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இந்த ரெட் பாக்ஸ்ல பணத்தை வச்சு யாராவது வெளியில போகணும்னு நினைச்சா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிடுவாரு. பிக் பாஸ் டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெட் பாக்ஸ் கொண்டு வச்சிருப்பாங்க. அந்த ரெட் பாக்ஸ்ல பணமும் வச்சிருப்பாங்க. அந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நினைச்சீங்கன்னா அந்த பணத்தை எடுத்துட்டு வெளியில போகலாம்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிடுவாரு. அந்த பணமும் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அந்த ரெட் பாக்ஸ் தான் இந்த ரெட் கோடுன்னு சொல்லிட்டு மீனிங் பண்ணி அவங்க சொல்லியிருக்கலாம்.